வணக்க நண்பர்களே, வாங்கோ எப்படி கோதமா புட்டும் முட்டை பொரித்து சாப்பிட போகிறோம் எப்படி என்று பார்ப்போம் வாருங்கள். நாங்கள் இப்போ வெள்ளமாக அவிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அதில் இப்போ புட்டு செய்ய போகிறோம். புட்டு செய்வதற்கு இப்போ ரெண்டு கோணி மாவு எடுத்து வச்சுருக்கு. அரிசி மாவையும் போட்டு புட்டு அவிப்போம். அரிசி மாவும் இதோட மிக்ஸ் பண்ணுவோம். ரெண்டு போனி வெள்ளை மாவுக்கு ஒரு போனி அரிசி மாவு போட்டிருக்கோம். உப்பு போட போகிறோம். ஒரு அளவாக எடுத்து போடுவோம். எது காணும் மாவுக்குள்ளே போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு காணும் வடிவாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் நல்ல வடிவாக சுடுதண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஊற்றி குழைக்க சரி. நல்லா கொதித்த சுடுதண்ணியை விடுறேன். சுடுதண்ணியை விட்டுட்டு கிளாரி எடுப்போம். மிக்ஸ் பண்ணுவோம். சுடுதண்ணியை பார்த்து பார்த்து விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைப்போம். சுடுவது கை வைக்க தண்ணி பட்டுருக்கு. இனி வடிவாக சுடுவது கை இப்படியே குழைச்சி எடுப்போம். ரெண்டு கையாலையும் மிக்ஸ் பண்ணுவோம். வடிவாக சுடுவது. இனி நாங்கள் இதை போனியில் கொத்தி எடுப்போம். நாங்கள் கொத்தி எடுப்போம். போனியால் கொத்தி எடுப்போம். இப்படியே வடிவாக கொத்தி எடுக்கிறது சின்ன சின்ன குருணலாக வரும். சைட்டால் இதான் விட்டு கொத்துறது பாருங்க. இப்படியே எல்லாத்தையும் கொத்தி எடுப்போம். அதே போல் இதையும் கொத்தி எடுப்போம். பாருங்க, எல்லா புட்டும் கொத்திட்டோம். எல்லா புட்டும் இப்போ கொத்தியாச்சு. இனி நாங்கள் அவிக்கிறதுக்கு வைக்க போகிறோம். இனி இந்த ஃபில்டரை எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கெல்லாம் புட்டை வைக்க போகிறோம். ஒரு சட்டிக்குள்ளே வச்சுட்டு பூனியை கவிட்டுட்டு நாங்கள் மாவை போடுவோம். எல்லா மாவும் போட்டாச்சு. இனி இதை வடிவாக பரப்பி விடுவோம்.
புட்டை அவிக்கிறதுக்கு ஓகே. இந்த பூனியை எடுப்போம். இனி பூனியை எடுத்துட்டு பூனி எடுத்தாச்சு. இனி புட்டை அவிக்கிறதுக்கு இப்படி விட்டு விட்டா வைக்கிறதுக்கு ஓகே. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இனி அவிக்க வைப்போம். மேலே ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பர் போட்டு விடுவோம். ஏன்னா அந்த நீர் வடியாமல் இருக்குது. இதால் பேருந்து மூடிட்டு நாங்கள் புட்டை அவிக்க சரி. புட்டை அவிக்கிறதுக்கு நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சுக்கிறோம். ஏற்கனவே இதில் மாவு வச்சது அந்த சட்டிலேயே புட்டை அவிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு புட்டை அவிக்க வைக்க போகிறோம். போட்டு மூடுவோம். பத்து நிமிஷத்தில் புட்டு அவிஞ்சு வரும். அதுக்கு பிறகு பார்ப்போம். ஒருக்கா கிளறி விடுவோம். இனி நாங்கள் புட்டை இறக்க போகிறோம். வடிவ கிளறி எடுப்போம். அவிஞ்சிட்டு புட்டு அவிஞ்சிட்டு புட்டை இறக்கி இந்த சட்டிக்குள்ளே போடுவோம். நாங்கள் முட்டை பொரிக்க போகிறோம். புட்டோட சாப்பிட்றதுக்கு உள்ளி எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறோம். உள்ளி எண்ணெயில் தான் இன்றைக்கு பொரிக்க போகிறோம். நாட்டுக்கோழி முட்டை எடுத்து வச்சுக்கிறோம். பொரிப்போம். சரி, முட்டைக்கு நச்சீரகம், சொட்டு மிளகுத்தூள், மஞ்சத்தூளும் போட்டு உப்புத்தூளும் போட்டுருக்கோம். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் வெங்காயம் அதுக்குள்ளே போட்டிருக்கோம். வெங்காயத்தையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். உள்ளி எண்ணெயை விடுவோம். கொஞ்சம் முட்டையை அதுக்குள்ளே விடுவோம். இது பொரி படட்டுக்கும். அடுத்த முட்டை பொரிக்கிறதுக்கு இது கொஞ்சம் உரைப்பாக பொரிக்க போகிறோம். முதல் பொரித்தது உரைப்பு இல்லாமல். யாழ்ப்பாண கறித்தூள் நாங்கள் போட போகிறோம். இந்த முட்டையை புரட்டி எடுப்போம். அதுக்கு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், நச்சீரகத்தூளையும் இதுக்குள்ளே போடுவோம். இதையும் இனி எடுத்து வைப்போம். வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக எண்ணெய் விடுவோம். சூரியாஞ்சி எண்ணெய். எல்லா வெங்காயத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். வெங்காயத்தையும் போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சுட்டு இனி நாங்கள் முட்டையை போடுவோம். நல்லா வெந்து வரட்டும். இப்படியே பாருங்க, கீழால் எடுத்துட்டு போகிறோம். இனி அதை திருப்பி போடுவோம். முட்டை பொரியல் ஓகே.
இதுதான் இந்தியான் எங்களுடைய சாப்பாடு. நாங்கள் பார்ப்போம் என்னாண்டு. புட்டை வச்சு வச்சுக்கிறோம், கத்தரிக்காய் குழம்பு வச்சுக்கிறோம், பருப்பு கறி, அதோட கீரை, அப்பளம் பொரித்து வச்சுக்கிறோம், முட்டை பொரிச்சிருக்கோம். இது தூள் போட்டு பொரிச்சது, இது நார்மலாக பொரிச்சது. இதுதான் எங்களுடைய சாப்பாடு இந்தியா. நாங்கள் சாப்பிட போகிறோம் இப்போ. பாருங்கள், புட்டு, பருப்பு, கீரை, கத்திரிக்காய் கறி, முட்டை பொரியல், அப்பளம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. பாருங்கள், நாங்கள் இப்போ புட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கண்டு பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன மாதிரி. அப்பளம் நல்லா சூப்பராக இருக்குது. முட்டை பொரியல், கீரை, பருப்பு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டான புட்டு, எல்லா கறியும் மரக்கறியோட முட்டை பொரியலும் சாப்பிட நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் எனது வீடியோவை அனுப்பி ஃபாலோஸ் பண்ண சொல்லி கேளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம்.